பரவசமாகி நான் ஜெபிக்கையிலே பரலோகத்தின் அதிசயம் காண்கின்றேன் தேவா. பரவசமாகி நான் ஜெபிக்கையிலே பரலோகத்தின் அதிசயம் காண்கின்றேன் தேவா.
இயேசு வாக்களித்த ஆவிக்காக காத்திருக்கும் எங்களை பெந்தெகொஸ்தே நாளை போல பெருங்காற்று வீசிட அக்கினி வடிவில் ஆட்கொள்ளும் ஐயா.
ஆமென். நன்றி, நன்றி.
இயேசு வாக்களித்த ஆவிக்காக காத்திருக்கும் எங்களை பெந்தெகொஸ்தே நாளை போல பெருங்காற்று எல்லாருமே ஆமென். ஹல்லேலூயா. இயேசு வாக்களித்த ஆவிக்காக காத்திருக்கும் எங்களை பெந்தெகொஸ்தே நாளை போல பெருங்காற்று வீசிட அக்கினியின் வடிவில் ஆட்கொள்ளும் ஐயா. பள்ளத்தாக்கின் எலும்புகள் உயிர் பெறுமே. பாடுகளால் நொந்த உடல் மீட்படையுமே. எல்லாருமே
பள்ளத்தாக்கின் எலும்புகள் உயிர் பெறுமே, பாடுகளால் நொந்த உடல் மீட்படையுமே.
ஆமென். பாவத்தாலே செத்த உள்ளம் உயிர் பெறுமே. சாபநாசம் நீங்கி வாழ்வு மலர்ந்திடுமே. ஹல்லேலூயா.
பாவத்தாலே செத்த உள்ளம் உயிர் பெறுமே, சாபநாசம் நீங்கி வாழ்வு மலர்ந்திடுமே.
பல பாஷை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே. பரவசத்தால் மனம் துதித்திடுமே. ஹல்லேலூயா.
பல பாஷை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே, பரவசத்தால் மனம் துதித்திடுமே.
ஆமென். இறைவாக்குரைக்க சபை வளர்ந்திடுமே. புதுமைகள் செய்யும் வரம் கிடைத்திடுமே. ஹல்லேலூயா.
இறைவாக்குரைக்க சபை வளர்ந்திடுமே, புதுமைகள் செய்யும் வரம் கிடைத்திடுமே.
ஆமென். இப்போ வாருமே தூய ஆவியானவரே, அபிஷேகத்தால் எம்மை ஆட்கொள்ளுமே.
இப்போ வாருமே தூய ஆவியானவரே, அபிஷேகத்தால் என்னை ஆட்கொள்ளுமே.
உம்முடைய அபிஷேகத்தினாலே எங்களை ஆட்கொள்ளும். ஹல்லேலூயா. இயேசு வாக்களித்த ஆவிக்காக காத்திருக்கும் எங்களை பெந்தெகொஸ்தே நாளை போல பெருங்காற்று வீசின அக்கினி நாவடியில் ஆட்கொள்ளும் ஐயா.
இயேசு வாக்களித்த ஆவிக்காக காத்திருக்கும் பெந்தெகொஸ்தே நாளை போல பெருங்காற்று வீசிட அக்கினி
இயேசு வாக்களித்த ஆவிக்காக காத்திருக்கும் எங்களை பெந்தெகொஸ்தே நாளை போல பெருங்காற்று வீசின அக்கினி நாவடியில் ஆட்கொள்ளும் ஐயா.
ஆவிக்காக காத்திருக்கும் எங்களை
பலவீனம் கொள்ளை உள்ளம் நீங்கி விடுமே, பாவத்தை எதிர்த்து நிற்கும் மனம் வருமே. ஜீசஸ்.
பலவீனம் உள்ளம் நீங்கி விடுமே, பாவத்தை எதிர்த்து நிற்கும் மனம் வருமே.
ஹல்லேலூயா. பகை போரை வந்து தீடும் அன்பு வருமே, பழி போரை ஆசி கூறும் பலன் வருமே. பரலோகத்தின் பலனுக்காக.
பழி போரை மன்னித்தீரும் அன்பு வருமே, பழி போரை ஆசி கூறும் பலம் வருமே.
ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ். இப்போ வாருமே தூய ஆவியானவரே, அபிஷேகத்தால் எம்மை ஆட்கொள்ளுமே. எல்லாருமே
வாருமே தூய ஆவியானவரே,
அபிஷேகத்தால் எம்மை ஆட்கொள்ளுமே. இயேசு வாக்களித்த ஆவிக்காக காத்திருக்கும் எங்களை பெந்தெகொஸ்தே நாளை போல பெருங்காற்று வீசிய அக்கினி அக்கினி நாவடியிலே தேவனுடைய அக்கினி இறங்கும்படியாய். ஹல்லேலூயா.
காத்திருக்கும் பெந்தெகொஸ்தே நாளை போல பெருங்காற்று வீசிட அக்கினி நாவடிவில் கொள்ளுமையா.
ஆமென், ஆமென். ஜீசஸ். பல பாஷை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே, பரவசத்தால் மனம் துதித்திடுமே.
பலதாசை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே, பரவசத்தால் மனம் துதித்திடுமே.
இறைவாக்குரைக்க சபை வளர்ந்திடுமே, புதுமைகள் செய்யும் வரம் கிடைத்திடுமே. ஹல்லேலூயா.
இறைவாக்குரைக்க சபை வளர்ந்திடுமே, புதுமைகள் செய்யும் வரம் கிடைத்திடுமே.
ஆமென். ஓ ஜீசஸ். பல பாஷை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே, பரவசத்தால் மனம் துதித்திடுமே. துதிப்போமே.
பலதாசை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே, பரவசத்தால் மனம் துதித்திடுமே.
ஹல்லேலூயா. இறைவாக்குரைக்க சபை வளர்ந்திடுமே, புதுமைகள் செய்யும் வரம் கிடைத்திடுமே. ஹல்லேலூயா.
இறைவாக்குரைக்க சபை வளர்ந்திடுமே, புதுமைகள் செய்யும் வரம் கிடைத்திடுமே.
நம்முடைய வரத்தாலும் பலத்தினாலும் சபை நிரப்புகிறார். ஹல்லேலூயா. பள்ளத்தாக்கின் எலும்புகள் உயிர் பெறுமே, பாடுகளால் நொந்த உடல் மீட்படையுமே. பள்ளத்தாக்கின் எலும்புகளே,
பள்ளத்தாக்கில் எலும்புகள் உயிர் பெறுமே, உடல் மீட்படையுமே.
பள்ளத்தாக்கின் எலும்புகள் உயிர் பெறுமே. பாடுகளால் நொந்த உடல் மீட்படையுமே.
பள்ளத்தாக்கின் எலும்புகள் உயிர் பெறுமே, பாடுகளால் நொந்த உடல் மீட்படையுமே.
பள்ளத்தாக்கின் எலும்புகள் உயிர் பெறுமே. பாடுகளால் நொந்த உடல் மீட்படையுமே. மீட்பினாவி.
பள்ளத்தாக்கின் எலும்புகள் உயிர் பெறுமே, பாடுகளால் நொந்த உடல் மீட்படையுமே.
பல பாஷை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே. பரவசத்தால் மனம் துதித்திடுமே. துதிப்போமே.
பல பாஷை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே, பரவசத்தால் மனம் துதித்திடுமே.
பல பாஷை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே. பரவசத்தால் மனம் துதிப்போமே. ஹல்லேலூயா.
பரபாசை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே, பரவசத்தால் மனம் துதித்திடுமே.
பல பாஷை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே. பரவசத்தால் மனம் துதித்திடுமே.
பலபாசை பேசி உள்ளம் மகிழ்ந்திடுமே, பரவசத்தால் மனம் துதித்திடுமே.
இப்போ வாருமே ஆவியானவரே, அபிஷேகத்தால் எம்மை ஆட்கொள்ளும், ஆட்கொள்ளும் ஆவியானவரே.
தூய ஆவியானவரே, அபிஷேகத்தால் என்னை ஆட்கொள்ளுமே.
நம்மை ஆட்கொள்ளும் தேவன். அபிஷேகத்தினாலே நிரப்பும்படியாய். ஆமென். ஹல்லேலூயா. அபிஷேகத்தால் எம்மை ஆட்கொள்ளுமே.
வாருமே தூய ஆவியானவரே, அபிஷேகத்தால் என்னை ஆட்கொள்ளுமே. தூய ஆவியானவரே, அபிஷேகத்தால் என்னை ஆட்கொள்ளுமே. வாருமே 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 தூய ஆவியானவரே, அபிஷேகத்தால் என்னை ஆட்கொள்ளுமே. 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 தூய ஆவியானவரே, அபிஷேகத்தால் என்னை ஆட்கொள்ளுமே.
ஆராதிக்கிறோம்.
ஹalleluya.
Jesus, Jesus,
ஹalleluya. மகிமை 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 மகிமை.
எல்லாரும்
ஹalleluya ஹalleluya ஹalleluya.
Hallelujah. Hallelujah.
அக்கினி தேவாக்கினி அக்கினி
அக்கினி தேவ அக்கினி,
தீமைகளை சுட்டரிக்கும் அக்கினி, தீமைகளை சுட்டரிக்கும் அக்கினி, அக்கினி தேவாக்கினி. ஹalleluya.
அக்கினி தேவ அக்கினி,
சத்துருக்களை பட்சித்திடும் அக்கினி. எல்லாருமே
சத்துருக்களை பட்சித்திடும் அக்கினி,
அக்கினி தேவாக்கினி. ஆமென்.
அக்கினி தேவ அக்கினி,
தீமைகளை சுட்டரிக்கும் அக்கினி.
தீமைகளை சுட்டரிக்கும் அக்கினி,
வல்லமை, ஆவியின் வல்லமை. ஹalleluya.
வல்லமை ஆவியின் வல்லமை,
வல்லமை, ஆவியின் வல்லமை. பதில்கொள்வோமே.
வல்லமை ஆவியின் வல்லமை,
தேவாவியின் வல்லமை, வல்லமை, ஆவியின் வல்லமை நிரப்புவோமே.
வல்லமை ஆவியின் வல்லமை,
சர்ப்பங்களை மிதித்திடும் வல்லமை. ஹalleluya.
சர்வங்களை மீதித்திடும் வல்லமை,
வல்லமை, ஆவியின் வல்லமை. ஜீசஸ், ஜீசஸ்.
வல்லமை ஆவியின் வல்லமை,
பிசாசை துரத்திடும் வல்லமை. ஹalleluya.
வியாதிகளை நீக்கிடும் வல்லமை,
வல்லமை, பிசாசை துரத்திடும் வல்லமை. ஆமென், ஆமென்.
வியாதிகளை நீக்கிடும் வல்லமை,
வல்லமை. முட்டளவு வேண்டாம், அரையளவு வேண்டாம், மாபெரும் ஜீவ நதி பாயட்டும். ஹalleluya.
முட்டளவும் வேண்டாம், அயளவும் வேண்டாம்,
ஏய், மாபெரும் ஜீவ நதியாக மீண்டும் முட்டளவு வேண்டாம்,
மாபெரும் ஜீவ நதி பாயட்டும்.
சேனையாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, தேவாவியாலே எல்லாம் ஆகிடும். ஹalleluya.
சேனையாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, தேவாவியாலே எல்லாம் ஆகிடும்.
பெந்தெகொஸ்தே நாளில் பொன்மழையை தந்த பிதாவே பின்மழை தாரும். கேட்போமே.
பெந்தெகொஸ்தே நாளில் மழையை தந்த பரமபிதாவே பின்மழை தாரும்.
ஆமென். ஹல்லேலூயா. பெந்தெகொஸ்தே நாளில் முன்மழையை தந்த பரமபிதாவே பின்மழை தாரும். ஆர்வத்தோடு ஆமென்.
பெந்தெகொஸ்தே நாளில் மழையை தந்த பரமபிதாவே பின்மழை தாரும்.
நம்முடைய சோர்வுகளை இறக்குகிற ஆவியானவர். பின்மழை பொழிவார் சோர்வெல்லாம் மாறும். உம்மக்கள் உணர்ந்து ஊழியம் செய்ய ஜீசஸ்.
பின்மழை பொழிவால் பொருளெல்லாம் மக்கள் உணர்ந்து
அபிஷேகம் இறங்குதையா, உம்மை நான் பார்க்கையிலே.
அபிஷேகம் இறங்குதையா,
அபிஷேகம், அபிஷேகம்,
அபிஷேகம் இறங்குதையா,
அபிஷேகம் இறங்குதையா, உம்மை நான் பார்க்கையிலே.
அபிஷேகம் இறங்குதையா,
மகிமை பார்க்கையிலே ஆனந்தம் பெருகுதையா, அப்பான துதிக்கையிலே.
உம்மை நான் ஆனந்தம் பெருகுதையா,
அப்பான துதிக்கையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் பார்க்கையிலே.
அப்பா
பிரசன்னம் இறங்குதையா,
உம்மை நான் துதிக்கையிலே பிரசன்னம்
ஓ மகிமை பிரசன்னம் இறங்குதையா.
உம்மை நான் பார்க்கையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் துதிக்கையிலே பிரசன்னம் இறங்குதையா,
ஹல்லேலூயா. பிரசன்னம் இறங்குதையா. பிரசன்னம் இறங்குதையா. உம்மை நான் பார்க்கையிலே.
உம்மை நான் துதிக்கையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் பார்க்கையிலே பிரசன்னம் இறங்குதையா, உம்மை நான் துதிக்கையிலே.
ஹல்லேலூயா. பிரசன்னம் மகிமை. ஹல்லேலூயா. பிரசன்னம் இறங்குதையா. வல்லமை, ஆவியின் வல்லமை, வல்லமை,
வல்லமை ஆவியின் வல்லமை,
வல்லமை, ஆவியின் வல்லமை, ஜீசஸ்.
வல்லமை ஆவியின் வல்லமை,
சர்ப்பங்களை மிதித்திடும் வல்லமை, ஓ தேவதையும்
தேவதையும் மிதித்திடும் வல்லமை,
வல்லமை, ஆவியின் வல்லமை, ஹல்லேலூயா.
வல்லமை ஆவியின் வல்லமை,
பிசாசை துரத்திடும் வல்லமை,
வியாதிகளை நீக்கிடும் வல்லமை,
அக்கினி தேவாக்கினி பதுகொள்ளுமே.
அக்கினி தேவ அக்கினி,
அக்கினி தேவாக்கினி, ஹல்லேலூயா.
அக்கினி தேவ அக்கினி,
அக்கினி, அக்கினி தேவாக்கினி, ஆமென், ஆமென்.
அக்கினி தேவ அக்கினி,
வல்லமை, ஆவியின் வல்லமை,
வல்லமை, ஆவியின் வல்லமை,
வல்லமை, ஆவியின் வல்லமை, வல்லமை,
வல்லமை, ஆவியின் வல்லமை,
அக்கினி, தேவாக்கினி, ஹல்லேலூயா.
அக்கினி, தேவாக்கினி,
பிசாசை துரத்திடும் வல்லமை, வியாதிகளை நீக்கிடும் வல்லமை, பிசாசை துரத்திடும் வல்லமை, பிசாசை துரத்திடும் வல்லமை, வியாதிகளை நீக்கிடும் வல்லமை, பிசாசை துரத்திடும் வல்லமை,
வியாதிகளை நீக்கிடும்
வல்லமை. முட்டளவு வேண்டாம், அரைகளவு வேண்டாம், மாபெரும் ஜீவன் அதை பயத்து. முட்டளவு வேண்டாம், அரைகளவு வேண்டாம், முட்டளவு வேண்டாம், அரைகளவு வேண்டாம், மாபெரும் ஜீவனதை முட்டளவு ஜீவன் முட்டளவு வேண்டாம், அக்கினி, அக்கினி, அக்கினி. முட்டளவு வேண்டாம், முட்டளவு வேண்டாம்.
Hallelujah,
Hallelujah.
Hallelujah. Hallelujah. Oh Jesus. Oh Jesus. உம்முடைய பிரசன்னம் இறங்குகிறது.
ஆமென்.
நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. நன்றி இயேசு. நன்றியோடு ஸ்துதிக்கிறோம்ப்பா.
நன்றி.
நன்றி கர்த்தாவே. நன்றி, நன்றி.
நன்றி ஆண்டவரே.
உம்முடைய அபிஷேகத்துக்காக நன்றி. அன்னை மரியாளை நிரப்பிய அபிஷேகம்
ஆமென்.
எங்களை நிரப்புகிறதே, உமக்கு நன்றி அப்பா.
நன்றி. ஹalleluya.
அன்னை மரியாளை நிரப்பிய அபிஷேகம் எங்களையும் நிரப்புகிறதே, உமக்கு நன்றி அப்பா.
நன்றி
அவரை போல நாங்களும் இயேசுவை கருத்தாங்கியவர்களாக
ஆமென்.
அவரை பெற்றெடுக்கும் பாக்கியத்தை தாரும் சுவாமி.
ஹalleluya.
நாங்கள் செல்லும் இடமெல்லாம்
நன்றி.
ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு
ஆமென்.
இயேசுவை பெற்றெடுக்க எங்களுக்கு துணை செய்யும் ஐயா.
நன்றியப்பா.
அன்னை மரியாளைப் போலவே அநேக மக்களுக்கு அபிஷேகம் அளிக்கும் கருவிகளாக
நன்றி
நாங்கள் மாறட்டும் ஐயா.
நன்றி.
எங்களை உருமாற்றும் ஐயா.
ஹalleluya.
அன்னை மரியாளுடைய பாதம் பட்ட இடமெல்லாம் அபிஷேகம் பொங்கி வழிந்தது போல கர்த்தாவே, நாங்களும் அபிஷேகத்தில் நிலைத்திருந்து அநேகருக்கு பரலோக அபிஷேகத்தை வாரி வழங்க எங்கள் இருதயங்களை ஆயத்தப்படுத்தும் ஐயா.
ஆமென் ஜீசஸ். ஷலம் ரிஷப்துரியா
அன்னை மரியாளைப் போலவே நாங்களும் துன்புறுகின்ற மக்களுடைய மத்தியில் இயேசுவை அறிமுகப்படுத்த எங்களுக்கு மனவலிமை தாரும் ஐயா.
ஆமென். ஹalleluya. நன்றி.
நாங்கள் இயேசுவை பிரியாதபடிக்கு எப்போதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் இயேசு சொல்வதையே செய்ய எங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும் ஐயா.
நன்றியப்பா. நன்றி. ஹalleluya.
ஆமென்.
நன்றியப்பா.
இரவண்ணமே செய்கிறீர், உமக்கு நன்றி.
நன்றி.
நன்றி கர்த்தாவே.
நன்றியப்பா.
நன்றி, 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 நன்றி.
நன்றி.